ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் @idg1356 YouTuber. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நடுத்தர குடும்பத்தினராக இருந்து
உங்களை பற்றி நீங்கள் என்னைக்காவது நினச்சது உண்டா? நினைக்கலனாலும் பரவாயில்ல, இனிமேலாச்சும் நினைக்காமல் இருக்காதீங்க. ஏன்னா நம்ம எதற்காக பிறந்தோம், எதற்காக வளர்ந்தோம், என்ன பண்ணிட்டு இருக்கணும்னு தெரியாமல் நிறைய பேர் வாழ்க்கையை கடத்திட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் நடுத்தர குடும்பத்தினர் முன்னேறத்துக்கான காரணங்களாக இருக்கின்றன. அதனால் உங்களை பற்றி நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிக்க நினைக்கணும். ஸோ உங்கள் சிந்தனை என்ன, உங்களோட உணர்வு, வாழ்வு, உன் முடிவு என்ன அப்படின்றத எப்படி சிந்திச்சா நீங்கள் முன்னேற முடியும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஒரு 14 டிப்ஸை நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸோ அந்த 14 டிப்ஸையும் நீங்கள் வந்து வாழ்க்கையில் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து சிந்திச்சது எல்லாமே செயல் வடிவமாகி நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இது நடந்திருக்கு உண்மை, என்னோடய வாழ்க்கையில் நான் அனுபவித்து அதை உங்களுக்கு இந்த வீடியோவை காணொலியாக உங்களுக்கு வெளியிட்டிருக்கேன். பாருங்கள் வீடியோ. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா சிந்திக்கிறதே ஒரு செயல் தான். அதை சிந்திக்கிறதுக்கு சில காலங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் சிறுமிகளாக ஃபஸ்ட்டு சிந்திக்க ஆரம்பிக்கணும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் சின்ன வயசுலேயே வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கணும். நான் பெரிய ஆளாகி கோட்டீஸ்வரன் ஆவேன், கார் வாங்குவேன், வீடு கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சிந்திச்சிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு நாள் செயல் வடிவமாகி உங்களுக்கு கண்டிப்பாக அந்த செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகி கொடுத்துடும். மூணாவது பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே ஸ்கூல் ஃபங்க்ஷன்லாம் நடக்கும்போது நிறைய பேர் பேசுகிறத பார்த்து நம்ம வியந்து போயிருப்போம். நாமளும் ஒரு நாள் இப்படியாச்சும் மைக்கை பிடிச்சி பேச மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்றைக்கி நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் ஒரு மேதாவியாகி ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் பேசுகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சி நீங்கள் மைக்கை பிடிச்சி பேசுவீங்க. அது கண்டிப்பாக நடக்கும் நீங்கள் சிந்திக்க ஆரம்பிச்சுருந்தீங்கன்னா. சிந்திக்கிறதுனா ஏதோ தானான்னு சிந்திக்கக்கூடாது. தான் வந்து எப்பயுமே ஒரு குறிக்கோளோடு சிந்திச்சிங்கன்னா அந்த செயல் வடிவமாக அது மாறி கண்டிப்பாக அந்த குறிக்கோளை உங்களை ஒரு நாள் அடைய வைக்கும். இது கண்டிப்பாக இயல்பாக நடந்திருக்கு, என் லைஃப்லேயும் நடந்திருக்கு, நான் அனுபவிச்சிருக்கேன். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஏனோ தானோ நம்ம சிந்திச்சிடக்கூடாது. நாம் யார், நம்மளை பற்றி என்ன, நமக்கு என்ன தெரியும், அதை பற்றியே நம்ம சிந்திச்சுட்டு இருந்தோம்னா நம்மளோட திறமைகளை ஒரு நாள் நம்ம வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு அந்த செயல் வடிவங்களாக கொண்டு வந்து கொடுக்கும் அந்த சிந்தனைகள். அதனால் நீங்கள் சிந்திக்கிறது உங்களை பற்றி, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பற்றி நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். கண்டிப்பாக அது ஒரு நாள் வெற்றியே உங்களுக்கு சூடி மகுடமாக காட்டும். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே தோல்வியாக அடைஞ்சிட்டு இருக்கீங்களா, அதனால் தோல்வியாக அடைஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரி பண்ணாதீங்க. திருப்பணும் திருப்பணும் சிந்திங்க, எதுக்காக தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திச்சுட்டே இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த தோல்விக்கே ஒரு நாள் நீங்கள் டஃப் கொடுக்குற அளவுக்கு சிந்திச்சு நீங்கள் அந்த தோல்வியை வெற்றி பெற்றுவீங்க. இது கண்டிப்பாக சிந்திச்சதுனால மட்டும்தான் மாறும் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏழாவது பார்த்தீங்கன்னா அப்பா எப்படியோ சிந்திச்சிட்டோம்பா அதனால் எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் சிந்திக்கிற விதத்தில் தான் தப்பு இருக்குது. நீங்கள் சிந்திக்கிறத பார்த்தீங்கன்னா பக்குவமாக சிந்திக்கணும், பலமாக சிந்திக்கணும். அந்த பலமாகவும் பக்குவமாக என்னென்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, பலமான்றாக்கா நமக்கு என்ன தெரியும், அதை பற்றி நம்ம எப்படிலாம் நம்ம பேச போகிறோம், எப்படிலாம் நம்ம அதை செயலோடுமாக்க போகிறோன்றத பலமாகவும் சிந்திக்கணும். அப்போ தான் உங்களோட பலமான எல்லாரும் சிந்திச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் அது வந்து செயலோடியமாகுமானா கண்டிப்பாக ஒரு நாள் ஆகும். ஆனால் அது லேட் ஆகும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லபடியாக அவங்களாம் என்ன சிந்திச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை விட எக்ஸ்ட்ரா நீங்கள் சிந்திச்சு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களோட சிந்தனை வந்து சீக்கிரமாக செயலோடமாகி நீங்கள் வந்து வெளிப்படுத்தி மக்கள் மத்தியில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு புகழ்ச்சியை பெறுவீங்க. இருக்கிற உலகத்தில் யாராரும் என்னென்னமோ சிந்திக்கிறாங்க. ஆனால் அதை விட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு படி முன்னாடி போய் நீங்கள் வந்து வித்தியாசமாக சிந்திச்சு நீங்கள் அதை வெளிப்படுத்துனீங்கன்னா உங்களை எல்லாருமே பாராட்டக்கூடிய நிலையில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செயல் வடிவம் பெற்று நீங்கள் அந்த மகிழ்ச்சியை நீங்கள் அடைவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் மகத்தான வெற்றி பெறணுமா, அப்போ வந்து நீங்கள் வந்து வித்தியாசமாக சிந்திக்கணும். அதுவும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோடையும் உறுதியாக இருந்து அதில் நீங்கள் சிந்திச்சு நீங்கள் செயல் வடிவப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிடுவீங்க. நீங்கள் சிந்திச்சது எல்லாத்தையுமே வெற்றி கொண்டாடணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் மகத்தான வெற்றியை கொண்டாடணுன்னாக்கா நீங்கள் மகத்தாக சிந்திக்கணும். ஸோ நிறைய பெரியவங்க சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டு வரீங்க, விதியை மதியால் வெல்லலாம் சொல்லிட்டு சிந்திக்கணும். அதனால் நீங்கள் சிந்திச்சா மட்டும்தான் நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா விதியை மதியால் வெல்லவே முடியும். அதனால் பலமாக சிந்திங்க, செயல்படுத்துங்க, விதியை வெல்லுங்க. நீங்கள் நினச்ச காரியத்தை எல்லாத்தையுமே வெற்றி அடையணுமா? அப்போ வெற்றி மேலே வெற்றி பெறணும்னா நீங்கள் சிந்திச்சுட்டே இருக்கணும். அந்த சிந்தனையில் சில தவறுகள் இருந்தாலும் அதை நம்ம ஏன் தவறு பண்ணணுன்றத திருப்பணும் திருப்பணும் சிந்திச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து சிந்தனைகள் எல்லாமே வெற்றி பெறதுக்கு 100% வாய்ப்பு தேடி வந்து கொடுங்க. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் சிந்திக்க துவங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சிந்தனையை செயல்படுத்த ஆரம்பித்து விட்டீர்கள்னா உங்கள் சிந்தனையோட கூடிய செயல்கள் பலருக்கும் பயன்படாத ஆரம்பித்து விட்டதா என்பதை நீங்கள் பழகிக்கின அப்புறம் தான் தெரியும் உங்கள் சிந்தனை தான் உங்களை வெற்றியாளராக ஆக்குன்றது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நடுத்தர குடும்பத்திற்கான ஒரு வீடியோவை நான் வெளியிடுறேன். கண்டுகளித்து எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.